வணக்கம். பெண்கள் வந்து சாப்பிட வேண்டிய பத்து உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இன்றைய காலத்துல நிறைய பேர் வந்து உடல் எடைய அதிகமா இருக்கிறதுனால அதை குறைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுதான் தவறு. உண்மையில உடல் எடையை குறைக்கிறது அவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது கிடையாது. எப்படி உணவுகள் வந்து உடல் எடையை அதிகரிக்குதோ அதே உணவுகளை வச்சு உடல் எடையையும் குறைச்சிடலாம். தற்போது புத்தாண்டு பிறக்க போறதுனால நிறைய பார்ட்டிகள் நடக்கும். நண்பர்களுடன் வெளியே போய் பல செயற்கை இனிப்புகளை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட கேக்கு, வறுத்த உணவுகள் அப்படிங்கிறது சாப்பிடக்கூடும். அது மட்டும் இல்லாம வீட்டுல இருக்கிற பெண்கள் வந்து வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டே நல்லா சாப்பிடுவாங்க. அதனால அவங்க உடல் எடை அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோட உடல் எடை அதிகரிச்சு வடிவம் மாறாம இருக்கிறதுக்கு பெண்கள் வந்து ஒரு சில உணவுகளை சாப்பிட்டாலே போதுமானது. அந்த உணவுகளோடு உடற்பயிற்சியும் தினமும் தவறாம செஞ்சுட்டு வந்தாங்கன்னா உடல் எடை அதிகரிக்காம தடுத்துடலாம். இந்த உணவுகள் வந்து பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஆண்களுக்கும் தான். உடல் எடையை அதிகரிக்காம தடுக்கிற உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பப்ளி மாசு. இந்த பழத்துல விட்டமின் சி அதிகமா இருக்கு. இந்த பழம் வந்து உடல்ல இருக்கிற மெட்டாபாலிசத்தை அதிகப்படுத்துறதோட மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற கொழுப்புகள் தங்காம தடுக்கிறதோட தேவையற்ற கொழுப்புகளையும் கரைக்குது. இந்த பழத்தை அதிகமா சாப்பிட்டோம்னா அதுல இருக்கிற லிமினாய்டு மற்றும் லைகோபைன் என்ற பொருள் வந்து புற்றுநோய் வராம தடுக்கும். பசலைக்கீரை. பெண்கள் வந்து நிச்சயமா பச்சை இலை காய்கறிகளை அதிகமா சாப்பிடணும். அதிலும் முக்கியமா வந்து பசலைக்கீரை மற்றும் பிராக்கோலி இதெல்லாம் அதிகமா சாப்பிட்டுக்கிட்டு வரணும். ஏன்னா இதுல நார் சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் இருக்குது. இதை சாப்பிட்டோம்னா வயிறு நிறையதோட மட்டும் இல்லாம கொழுப்புகளும் கரைஞ்சிடும். பெண்கள் தானியங்கள். பெண்களோட டயட்ல தானியங்கள் ரொம்ப முக்கியமா இருக்குது. இதுல நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் விட்டமின்கள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த உணவுகளை சாப்பிட்டோம்னா எளிதில் செரிமானம் அடையிறதோட மட்டும் இல்லாம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கும். மிளகாய். கார உணவுகள் வந்து உடல் எடையை குறைக்கும். காரமான உணவுகள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதோட மட்டும் இல்லாம அடிக்கடி பசி ஏற்பட்டாலும் தடுக்கும். ராஸ்பெரி. பெரிய பழங்கள்ல ராஸ்பெரியை சாப்பிட்டோம்னா உடல்ல இருக்கிற கொழுப்பு செல்களை கரைக்கிறதோட மட்டும் இல்லாம அதுல இருக்கிற நார் சத்தும் செரிமானத்தோட வேகத்தை குறைக்கும். இதனால நீண்ட நேரம் பசி எடுக்காமலும் இருக்கும்.
நட்ஸ். நட்ஸில் பாதாம் வந்து ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸு. ஏன்னா நட்ஸில் நார்ச்சத்து மற்றும் விட்டமின்களும் அதிகமாக இருக்குது. இதை உணவு நேரங்களில் தவிர்த்துட்டு மற்ற நேரங்களில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டோம்னா பசியானது நீண்ட நேரம் எடுக்காது. ஆரஞ்சு. உடலில் இருக்கிற கொழுப்புகளை கரைக்கிறதுல ஆரஞ்சு பழம் ரொம்ப சிறந்த பொருள். ஏன்னா இதில் கலோரிகள் குறைவாக இருக்கிறதுனால சிட்ர சிட்ரஸ் ஆசிட் இருக்கிறதுனாலும் இது உடலில் தங்கி கொழுப்புகளை கரைச்சிடும். வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து பசியை கட்டுப்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் உடல் எடை அதிகரிக்காமலும் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவும் குறைக்கும். அதனால வேர்க்கடலையை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பெர்ரி. பெர்ரி பழங்கள் எப்பவுமே ஒரு சிறந்த கொழுப்புகளை கரைக்கும் உணவுப் பொருள். அது மட்டும் இல்லாமல் அதில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் நார் சத்துக்களும் அதிகமாக இருக்கு. இது எல்லாமே பெண்கள் உணவுல கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டு வரணும். எலுமிச்சை. எலுமிச்சை மற்றும் தேன் கலந்த ஜூஸ் ஒரு சிறந்த பெண்களான பானம். இது எலுமிச்சை வந்து ஒரு சிட்ரஸ் பழம் அப்படிங்கிறதுனால அது பசியை தூண்டாம கொழுப்புகளை கரைச்சிடும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.